Sadhu Sundar Singh என்ற ஒரு பக்தன் இருந்தார். திருடன் ஒருவன் அவரை பிடித்துக் கொண்டான். அவன் தூங்குவது போல பாவனை செய்தான். Sadhu Sundar Singh அவர்கள் தேவனோடு அவர் ஜெபத்தில் பேசிக் கொண்டே இருந்தார். திருடன் எழுந்தார். இரவு முழுவதும் யாரிடமோ பேசிக் கொண்டிருந்தீர்கள், யாரிடம் பேசிக் கொண்டிருந்த பொழுது அவர் சொன்னார், தேவன் மனிதனாய் இறங்கினதையும் அதன் மூலம் தன் வாழ்க்கை மாறினதையும் சுட்டி காண்பித்தார். அப்பொழுது இந்த திருடன், எத்தனை பேரை நான் கொண்டிருக்கிறேன் என்று எனக்கு கணக்கே தெரியும். நானும் உன்னை போல ஆண்டவரோடு பேச முடியும். இந்த கொலைகார எண்ணத்தை என்னை விட்டு எடுத்து போ. எனக்காக நீ சிலுவையில் மடிந்தது உண்மையானா இப்பொழுது எனக்கு அதை தா என்று நீ கேள் என்று சொன்னான். அப்படியே மண்டியிட்டான். வாழ்க்கை மாறியது. சாது அங்கிருந்து புறப்பட்டு போனான். இவன் சொன்னான், நானும் கூட வருகிறேன். ஆனால் அங்குள்ள மக்கள் இந்த கொடியவனை அடையாளம் கண்டு கொண்டார். பலர் கற்களை தூக்கி எறிந்தார். வரும் வழியில் அவனிடம் கேட்டார், கோபமே வரவில்லையா? அவன் சொன்னான், அதுதான் எனக்கும் ஆச்சரியம். பழைய ஆளாக இருந்தால் அவர்களை சீறி பாய்ந்து கொண்டிருப்பேன். எப்படி இந்த இருதயம் சாந்தம் வந்தது என்று எனக்கே வேடிக்கையா இருக்கிறது. பாவத்தை வெறுக்கும் இதயம் வேண்டும். இது கெஞ்சும் ஒவ்வொருவருக்கும் அதை கொடுப்பார். காரணம், அவர் சிலுவையில் அதை சுமந்தார்.